Number one rider
ஆறுபடை ஆறுபடை ட்ரிப்பில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருச்செந்தூர் டு பழனி போகிறோம். மொத்தம் முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வருது. காலையில் ஏழு மணிக்கு அங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். காலைல டிஃபன் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி போய் பழனி மலையை சாமி சாமி சாமியை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நேராக வந்து நைட் ஆல்ட் ஆகாமல் கிளம்பலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்படி வந்தோன்னா பார்த்தீங்கன்னா மூணு நாளில் வந்து நான் ஆறுபடை வீடை பார்த்ததை பா பார்த்துருவேன். இந்த டைம் போய் பழனியில் வந்து ரோப் காரில் போய் நான் போகலான் இருக்கேன். போகும்போது நான் உங்களுக்கு அது முடிஞ்சால் வீடியோ இப்போ வீடியோ எடுத்து அதையும் நான் போடுறேன். பழனி மலையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு வந்து அதை சுற்றி வர்றதுக்கு வந்து பேட்ரி பைக்கு பேட்ரி வண்டி வந்து விட்ருக்காங்க. அது வந்து ஃப்ரீ தான். நம்ம எங்கே வேணால் ஏறிடலாம். ஏறி முடிச்சுட்டு நம்ம எங்கே இறங்குறோம்னு சொன்னால் அங்கே இறக்கி விட்ருவாங்க. இறக்கி விட்டு நீங்கள் சாமியெல்லாம் பார்த்துட்டு கூட வந்து திருப்பியும் அதே வண்டியில் ரிட்டர்ன் வந்து அதை திருப்பி ஏறி திருப்பி வந்து நம்ம வண்டி வண்டி எடுக்கிறதுக்கு வந்துடலாம். வண்டியை கொண்டு போய் பார்க்கிங்கில் விட்டுட்டு பேட்ரி வண்டியில் போயிட்டு அங்கேருந்து ரோப் காரில் மேலே போகிற மாதிரி பார்த்துருக்கேன். ட்ரிப்புக்கு இந்த மாதிரி பைக்கில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவு நம்மளுடைய பொருட்களை வந்து கவர் வச்சு நல்லா சுற்றி மழை பெஞ்சாலும் நனையாத அளவுக்கு கட்டுற மாதிரி ஐடியா பண்ணிவிட்டு போங்க. அப்புறம் பார்த்தா ரெயின் கோட்டு நான் எல்லாமே எடுத்துக்கிட்டேன். பைக்லேயே வந்து மொபைல் சார்ஜ் போடுறதுக்கான பாயிண்ட்டு, எக்ஸ்ட்ரா ஒரு லைட்டு ஒன்று, இதெல்லாமே வந்து ப்ராப்பராக கையில் வச்சுக்கிட்டேன். அப்படியே பார்த்துக்கிட்டு இயற்கை காட்சியை பார்த்துட்டே போகிற மாதிரி நல்லா இருப்பேன். அதாவது பைக்கில் போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு பக்கம் இயற்கை காட்சியை பார்த்துட்டே போகிறதுக்கு நல்லாவும் இருக்கும். பைக் ட்ரிப்பு இவ்வளோ தூரத்துக்கு ஆறு படை வீட்டுக்கு எதுக்கு பைக்குன்னு பா எங்கள் வீட்டிலே கேட்டாங்க எதுக்குன்னு. இல்லை இல்லை நான் பைக்கில் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் கிளம்பி, ஆனால் நான் பிளான் பண்ணது வந்து அஞ்சு நாள் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் முடிஞ்சளவு நான் மூணு நாள்லேயே வீட்டுக்கு போயிடுவேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி போய் சாமி பார்த்துட்டு நான் கிளம்புனா கரெக்டாக மூணாவது நாள் முடிவுக்குள்ளே வீட்டுக்கு போயிடுவேன். போய் அங்கே நேராக போய் சுவாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிடுவேன். முடிஞ்ச அளவு இன்றைக்கி மதியத்துக்கு மேலே ஒரு நாலு மணிக்கு இங்கேருந்து கிளம்பிடுவேன்னு நினைக்கிறேன். கிளம்பிட்டா கா விடிய காலைல ஒரு நாலு மணிக்கு இல்லை ஒரு மூணு மணிக்குள்ளே வீட்டுக்கு போயிடுவேன், சென்னைக்கு வந்துடுவேன்.
பைக்கில் ட்ரிப்புக்கு எங்கேயா போகிறேன்னு முடிவு பண்ணிட்டோன்னா ஒரு ஒரு இடத்துக்குமே கிலோமீட்டர் கனெக்ட் பண்ணிக்கணும். கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் அதோட டைமிங் பார்த்துட்டு அந்த டைமிங்கில் அந்த கோயிலுக்கு போகிற மாதிரி ரீச் பண்ணுற மாதிரி பார்க்கணும். இல்லைனா அன்றைக்கி ஒரு நாள் அங்கேயே நம்ம நிற்கிற மாதிரி இருக்க மாதிரி ஆயிரும். நான் அப்படி தான் பிளான் பண்ணி போனேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருத்தணி வந்து காலைல நாலு மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்புனேன். நேராக வந்து ஏழு மணிக்கு திருத்தணி ரீச் பண்ணிட்டு அங்கேருந்து கரெக்டாக ஒம்பது மணிக்கு கிளம்பி சுவாமி மலை வந்து சுவாமி மலை பார்த்தீங்கன்னா மதியம் மதியத்துக்கு மேலே போய் போனேன். போய் சுவாமியை பார்த்துட்டு அதுக்கு அங்கேருந்து வந்து பழமுதிர்ச்சோலை கிளம்புனேன். பழமு பழமுதிர்ச்சோலைக்கு வந்து நைட்டு தங்காமல் பழமுதிர்ச்சோலை போனேன். பழமுதிர்ச்சோலை போனால் கரெக்டாக மணி நைட்டு ரெண்டு மணி ஆயிடுச்சு. ரெண்டு மணி ஆனதுக்கப்புறம் நான் போய் அங்கே கொஞ்சம் ஆல்ட் ஆகிட்டேன். ஆல்ட் ஆகிட்டு அங்கேருந்து வந்து காலைல குளிச்சு கிளிச்சிட்டு நேராக வந்து சுவாமி பழமுதிர்ச்சோலை சாமியை பார்த்துட்டு அங்கேருந்து திருப்பரங்குன்றம் கிளம்புனேன். திருப்பரங்குன்றம் போகும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு பத்து மணி இருக்கும். பத்து மணிக்கு சாமியை பார்த்துட்டு அங்கேருந்து நான் திருப்பி அங்கேருந்து கிளம்பி நேராக பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போனேன். திருச்செந்தூர் போயிட்டு திருச்செந்தூரில் வந்து நைட்டு ஒரு நாள் ஆல்ட் ஆகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். அதேமாதிரி நைட்டு ஆல்ட் ஆகிட்டு திருப்பி அங்கேருந்து வந்து நேராக வந்து இப்போ நம்ம ஆல்ட் ஆகிட்டு மறுநாள் காலைல பழனி கிளம்பிட்டேன். பழனியில் கிளம்பி பழனி பழனி சாமியை பார்த்துட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்தால் ஒரு மூணு நாளில் பிளான் பண்ணி என்னுடைய பிளானிங்க்கு ஏற்ற மாதிரி வந்துட்டேன். நீங்கள் எங்கே போகிறதா இருந்தாலும் எல்லாமே ப்ராப்பராக டைமிங் எல்லாமே பார்த்துக்கோங்க. கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர் வருது, எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ண முடியும், அது மாதிரி பைக்குக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். அதை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாப்பாடு டைமுக்கு ஒரு ஒரு மணி நேரம் டைம் கொடுக்குறோம். அது இல்லாமல் வண்டி வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டுற மாதிரி இல்லை ஒரு முந்நூற்றம்பது நானூறு கிலோமீட்டர் அதோடு நிப்பாட்டிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து வண்டி வந்து நமக்கு கண்டிஷனாக இருக்கும். அந்த கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி வண்டி இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். முடிஞ்சளவு ஏர் பம்ப் வச்சுக்கோங்க. பஞ்சர் டியூப்லெஸ் டயராக இருந்தால் பஞ்சர் கிட்டு வச்சுக்கோங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து எல்லாமே டைமிங்கில் எல்லாத்தையும் பார்க்கலாம். இல்லை நமக்கு வந்து எதுவுமே இல்லை அப்படின்னா ஏதாவது பஞ்சர் ஆச்சுன்னா அன்றைக்கி அங்கேயும் ஒரு இடத்துல ஆல்ட் ஆகிற மாதிரி ஆயிரும். நம்ம போகிற இடமே வந்து தங்குற மாதிரியே இருக்குமான்னு தெரியாது. நம்ம இருக்க டைமிங்க்கு ஏற்ற மாதிரி போகணுன்னா எல்லாமே ரெடி பண்ணி பிளான் பண்ணி போனால் மட்டும்தான் நம்ம வந்து சுவாமியை போய் கரெக்டான டைமில் பார்க்க முடியும். கரெக்டான டைமில் பார்த்துட்டு கரெக்டான டைமில் நம்ம அங்கேருந்து கிளம்பணுன்னா கரெக்டான டைமில் வீட்டுக்கு வந்துட முடியும். நான் எல்லாமே ஐடியா பண்ணி தான் அப்படி போனேன். அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே முடிச்சுட்டேன். இப்போ இது வந்து பழனி சுவாமியை பார்த்துட்டு சா பழனி மலையில் சாமியை பார்த்துட்டு நான் கிளம்புனேன்னா கரெக்டான டைமில் வீட்டுக்கு போயிடுவேன். அந்த மாதிரி யார் எங்கே போகிறதுனாலும் நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு பிளான் போட்டுக்கோங்க. இத்தனை கிலோமீட்டர் வண்டியை ட்ராவல் பண்ணலாம், இத்தனை மணிக்கு வந்து அங்கே அங்கே போயிடுவோம். நான் இப்போ வந்து பழனி மலைக்கிட்ட வந்துட்டேன். பழனி மலையில் போய் மொபைல்லாம் கீழே லாக்கரில் வைக்க சொல்லிட்டாங்க. மொபைல் லாக்கரில் வச்சுட்டு வண்டியை பார்க்கிங்கில் விட்டுட்டு ரோப் காருக்கு போகலான்னு பார்த்தேன். ரோப் கார் வந்து இப்போ வந்து இல்லைன்ட்டாங்க, ஒரு மாதத்துக்கு ரோப் கார் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ஒன்றும் சொல்ல முடியல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே கிளம்பிட்டேன். இது வந்து பேட்ரி வண்டி சொன்னேன்ல, பேட்ரி வண்டியில் நான் வந்து கோயிலோட அடிவாரத்துக்கு போகிறேன். அதான் முழுசாக சுற்ற முடியாதான், நம்ம எங்கேருந்து எங்கே போகிறோம் ஆல்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அங்கேருந்து வேணால் அடுத்த இடத்துக்கு போகலாம். இது வந்து பேட்ரி வண்டி. பேட்ரி வண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ தான். இப்போ வந்து நான் பழனியை பார்த்து முடிச்சுட்டு அதோடு வந்து முடிஞ்சளவு நான் வந்து சென்னைக்கு பைக் எடுத்துகிடுவேன். பைக் எடுத்துகிட்டு இன்றைக்கி ஆல்ட் ஆக மாட்டேன். வண்டி எடுத்தால் நேராக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்னைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துடுவேன். சென்னைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு மணி நாலு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவேன். இந்த மாதிரி ஐடியா ஒரு பிளான் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஆறுபடை வீடு வந்து நல்லா பார்த்துட்டு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கோயிலை பார்க்க ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா அந்த கோயிலை பற்றி என்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு அந்த கோயிலுக்கு போய் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். இத்தனை கிலோமீட்டருக்கு வரையும் இவ்வளோ தூரத்துக்கு ட்ராவல் பண்ணலாம், இங்கே தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் தங்கின ஹோட்டலோட ஃபோட்டோஸ்லாம் போடலை. காரணம் என்னென்னா அங்கே வந்து போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் சரி அதனால தான் போடலை. ஆனால் ஹோட்டல் பார்த்தா நல்லா இருந்துச்சு.